தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டங்களில் மீண்டுமாக கனமுதல் மிக கனமழை பொறுத்தவரை தீவிரமடைய போகுது. இதுவரைக்கும் லேசான மழை, மிதமான மழை மட்டுமே சில மாவட்டத்தில் பதிவாகியிருக்கு. இன்னும் மிக கனமழையினுடைய தீவிரத்தை நம்ம பார்க்கல. ஆனால் இனி வரும் நாட்கள்ல அதை பார்க்க போகிறோம். இடி மின்னல் கடுமையாக இருக்கும். மாலை மற்றும் இரவு நேரத்தில் காற்றுடன் கூடிய கனமழையும் வெளுத்து வாங்கும். கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டத்தில் இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகமாகவே பதிவாக வாய்ப்பு இருக்கு. தென்மேற்கு பருவமழையாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி அடுத்து வரப்போகிற அக்டோபர், நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதத்தில் இருக்கக்கூடிய வடகிழக்கு பருவமழையாக இருந்தாலும் சரி, நமக்கு கூடுதல் மழை பொழிவாக தான் தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் தற்போது வரைக்கும் காணப்படுகிறது. ஏன்னா இந்த தென்மேற்கு பருவமழையில நிறைய மாவட்டங்கள்ல கூடுதல் மழை பொழிவை தான் நம்ம பார்த்திருக்கிறோமே தவிர குறைவான மழை பொழிவு அப்படிங்கிறது இல்லை. இதே போலதான் அடுத்து வரக்கூடிய அக்டோபர், நவம்பர் மாதங்கள் இருக்கக்கூடிய வடகிழக்கு பருவமழையும் ரொம்பவே தீவிரமாக இருந்து கூடுதல் மழையும் நமக்கு கொடுக்க போகுது. சரி, இப்போ நமக்கு எந்தெந்த தேதிகள்ல நமக்கு மழை வருது அப்படிங்கிறத மிக தெளிவா நம்ம பார்க்கலாம். தயவு செஞ்சு கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேளுங்க. கொஞ்ச நேரம் மட்டும் கேட்டு போயிடாதீங்க. அதுக்கப்புறம் உங்க ஊர்ல மழை வருமா வராதானே உங்களுக்கு தெரியாம போயிடும். அதனால சொல்லக்கூடிய தேதிகளிலிருந்து சரியாக நமக்கு அந்த மிக கனமழை எல்லாமே பெய்ய ஆரம்பிச்சிடும். இந்த ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து இன்றைய தினங்கள் வரைக்கும் பகுதியாக மிதமான மழை, கனமழை மட்டுமே தமிழ்நாட்டில் பதிவாகியிருக்கு. பெரிதளவுல மிகப்பெரிய ஒரு மழை பொழிவு, அதி கனமழை, வெள்ளப்பெருக்கு, நிலச்சரிவு அந்த மாதிரிலாம் நம்ம எதுவும் பெருசா பார்க்கல இந்த மாதம் தொடங்கியதுல இருந்து. ஆனா இந்த மாதம் முடியும் போது எந்த அளவுக்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமா இருந்ததோ அதை விட தீவிரமான மழை பொழிவு பதிவாகிட்ட பிறகுதான் இந்த ஆகஸ்ட் மாதமே பிறக்க போகுது. அதனால தமிழகத்தில் வருகிற ஜூலை 15ஆம் தேதிக்கு பிறகு வட தமிழகத்தில் மிக கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை ரொம்பவே அதிகமா இருக்கும். மேற்கு தொடர்ச்சியிலும் சில இடத்துல மிக கனமழை பெய்யும். அதே மாதிரி வட தமிழ்நாட்டிலும் சில இடத்துல மிக கனமழை அப்படிங்கிறது கொட்டி தீர்க்கும். முதலாவதாக நம்ம பார்க்க போறது வட தமிழக கடலோர மாவட்டங்கள். வட தமிழக கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பொறுத்தவரை வெளுத்து வாங்கும். இதுவரை சரிவர மழை இல்லாத இடங்களிலும் கனமழை ரொம்பவே தீவிரமாக வாய்ப்பு. வட தமிழக கடலோர மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் பகுதியாக பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரம் அடையும். எந்தெந்த தேதிகளில் நமக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் இப்பதான் நம்ம சொன்னோம். ஜூலை 15லிருந்து கடைசி வரை இருக்கக்கூடிய எல்லா தேதிகளிலும் நமக்கு அந்த மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்கும். சில இடத்துல பார்த்தா கனமழை, சில இடத்துல பார்த்தா மிக கனமழையும் பதிவாகிறோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலும் பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது தீவிரம் அடையும். எந்தெந்த தேதிகளில் நமக்கு மழை பெய்யும் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம தெளிவுபடுத்தியிருந்தோம். அதனால சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய இந்த மாவட்டங்கள்ல பெரும்பாலான பகுதிகளில் கனமழைங்கிறது கொட்டி தீர்க்க ஆரம்பிச்சிடும். நமக்கு மழை பெய்யாமலாம் கிடையாதுங்க. கடந்த 24 மணி நேரத்துல கடலூர், விழுப்புரம் மாவட்டங்கள், அப்புறம் மயிலாடுதுறையில சில இடங்கள், அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, இங்கெல்லாம் ஏதோ ஒரு சில இடங்களில் ஆங்காங்கே பரவலாக மழை பெய்ததை நம்ம பார்த்தோம். அதே மாதிரி உள் மாவட்டத்தில் சில இடங்களிலும் பரவலாக மழை கிடைச்சது. டெல்டா மாவட்டத்திலும் சில இடங்கள்ல பரவலாக மழை பெய்து கொட்டி தீர்த்தது. இது எல்லாமே ஒரு மிதமான மழை தான். இது வந்து பெரிதளவுல சொல்லக்கூடிய அளவுக்கு நமக்கு வந்து மிகப்பெரிய மழையெல்லாம் இல்லை. ஓரளவுக்கு ஒரு சாதாரண ஒரு மிதமான மழை தான். ஆனா இந்த மழை தான் இப்ப இனி வரும் நாட்கள்ல மிக கனமழையாக மாறப்போகுது அப்படிங்கிற தகவலோடு உங்களுக்கு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா எத்தனை சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகும்னு சில பேர் கேட்குறீங்க. 8 முதல் 12 சென்டிமீட்டர் மழை பெய்கிற அளவுக்கு வரும் நாட்களில் நல்ல ஒரு தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை நிச்சயமாக தீவிரமடையும். ஆகவே வட தமிழக கடலோர மாவட்டங்கள், சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளுக்கும் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொறுத்தவரை வெளுத்து வாங்கும். அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலையில் ஒரு சில இடங்களில் கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் ஜூலை 15க்கு பிறகு வட தமிழக உள் மாவட்டத்திலும் பரவலாக தீவிரமாக காணப்படும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் கனமழையும் பதிவாக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உள் மாவட்டங்கள் மட்டுமல்ல, மேற்கு தொடர்ச்சியிலும் சேர்த்தே நமக்கு மழை இருக்கும். இப்போ வந்து வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை இந்த 4 மாவட்டத்திலும் பெரும்பாலும் கனமழையும் சில இடத்துல மிக கனமழைக்கான வாய்ப்பும் அடுத்து வரக்கூடிய இந்த 2 வாரங்கள்ல இருக்கும். அதே மாதிரி சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரியில் பரவலாக அவ்வப்போது விட்டு விட்டு மட்டும் கனமழையானது தீவிரமாக வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூரில் இந்த மாதம் முடியும் போது, அதாவது கடைசி 2 வாரங்களில் கனமுதல் மிக கனமழை தீவிரமாக இருக்கும். நீலகிரி மேற்கு மற்றும் கோயம்புத்தூர் தெற்கு பகுதி மற்ற இடங்களில் கனமழையாக இருக்கும். தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியிலும் மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. நல்ல நிறைய இடங்கள்ல நமக்கு மழை பொழிவுகள் இந்த தென்மேற்கு பருவமழை காரணமாக கிடைக்கும். ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், மே மாத இறுதியிலிருந்தே இந்த தென்மேற்கு பருவமழை ஒரு கூடுதல் மழையாக தான் கொடுத்துட்டு இருக்கு. ஒவ்வொரு மாதமும் மே மாதம் இறுதியில பெய்த மழை பொழிவு மே மாதத்துல ஒரு வரலாறு காணாத மழையை பார்த்தோம் மே இறுதியில. அதுக்கப்புறம் ஜூன் முதல் வாரங்கள்ல நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவுகள், முதல் 2 வாரங்கள் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு ஜூன் முதல் வாரத்துல, இரண்டாவது வாரத்துல. அதுக்கப்புறம் ஜூன் மூன்றாவது மற்றும் நான்காவது வாரத்துல கொஞ்சம் கொஞ்சமா மழை தீவிரம் குறைய ஆரம்பிச்சது. ஜூலைல இன்னும் மழை தீவிரம் குறைஞ்சு போய் வெயிலுடைய தாக்கம் முதல் 2 வாரங்கள்ல ரொம்ப அதிகமா இப்ப பதிவாகிட்டு இருக்க நம்ம பார்க்கிறோம். ஆனா இப்ப அப்படியே வானிலை பொறுத்த வரைக்கும் மாறப்போகுது. இந்த ஜூலை மாதத்தில் இருக்கக்கூடிய அடுத்த 2 வாரங்களுக்கு நமக்கு அப்படியே வானிலை மாறி கனமழையும் மிக கனமழையுமாக புரட்டி போடும். நீண்ட நேரம் மழை பொழிவு, அதுதான் நம்ம சொல்லி ஆகணும். இதுவரைக்கும் வெறும் 15 நிமிஷம், அரை மணி நேரம், 1 மணி நேரம், முக்கால் மணி நேரம் இப்படி நமக்கு மழை பெய்திருக்கலாம். ஆனால் இனி வரும் நாட்கள் 2 மணி நேரம், 3 மணி நேரத்திற்கு மேலாக பரவலாக மழை பொழிவு நிறைய மாவட்டத்துல ஒரு சீரான மழை பொழிவு கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்புள்ளது. தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட தென் மாவட்ட பகுதிகளிலும் பரவலாக லேசான மழை மற்றும் மிதமான மழை பொழிவு தொடர்ந்து எதிர்பாருங்க. ஏன்னா தென் மாவட்ட பகுதிகளில் பரவலாக நமக்கு மிதமான மழை பொழிவு விட்டு விட்டு பதிவாக வாய்ப்புள்ளது. ஏன்னா சில இடங்கள்ல நமக்கு கனமழை பெய்தாலும் சில இடங்கள்ல நமக்கு பரவலாக மிதமான மழையும் ஆங்காங்கே வந்து பதிவாகும். ஒரு சில இடங்களில் பலத்த மழை பொழிவு வெளுத்து வாங்கும் நண்பர்களே. ஆகவே எந்த தேதிகளில் நமக்கு மழை வரும் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவுபடுத்தி நம்ம சொல்லியிருந்தோம். ஆகவே தென் மாவட்ட பகுதிகளுக்கு மிதமானதிலிருந்து கனமழையும், வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாவட்டத்திற்கு கனமுதல் மிக கனமழையுமாக கண்டிப்பாக காணப்படும். தென்மேற்கு பருவமழை ஜூலை மாதத்தில் மீதமுள்ள இந்த 15 நாட்கள், இந்த வரப்போகிற அடுத்த 15 நாட்கள் ரொம்பவே தீவிரமாக மிக உக்கிரமாக இருக்கும். காலை பகல்ல பெருசா மழையை பார்க்க முடியாது. ஆனா மாலை மற்றும் இரவு நேரங்கள்ல வரக்கூடிய மழை பொழிவு மிக தீவிரமாகவும் கொடூரமாகவும் காணப்படும். நிறைய இடங்கள்ல சூறாவளி காற்றும் வீசும். குறுகிய நேரத்தில் அதிக மழை பொழிவு, அதுதான் நம்ம மிக முக்கியமா சொல்ல வந்தோம். இந்த தென்மேற்கு பருவமழையில குறுகிய நேரத்தில் அதிக மழை பொழிவு, கொஞ்ச நேரம் தான் நமக்கு பெய்யும். ஆனா பார்த்தா நிறைய இடங்கள்ல அதிக மழை வந்து கிடைச்சிருக்கும். சில மாவட்டத்துல நீண்ட நேரம் மழை பதிவாயிருக்கும். ஆனா கடைசியில கொஞ்சமா தான் நமக்கு மழை பதிவா இருக்கும். இது போல நமக்கு வித்தியாசமான அந்த சூழ்நிலைகள் வானிலையில பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் ஏற்பட போகுது. குறுகிய நேரத்தில் அதிக மழை பொழிவு கிடைக்கக்கூடிய மாவட்டங்களும் இருக்கு. அதே சமயங்கள்ல 2 மணி நேரம் 3 மணி நேரம் மழை பதிவாகி நமக்கு வந்து ஒரு சீரான மழை பொழிவை கொடுக்கறதுக்கான அந்த நாட்களையும் நம்ம இந்த 15 நாளுக்குள்ள நம்ம பார்க்க போறோம். ஆகவே வானிலையில் நிறைய அதிரடி மாற்றங்கள் ஏற்படும். பெரும்பாலும் காலை மற்றும் பகல் நேரங்களுக்குள்ள வெளியே சென்று வந்துருங்க. ஏன்னா முன்பெல்லாம் வந்து வெயில பார்த்துட்டு சொல்லுவோம், காலை பகல்ல வெளியே போகாதீங்கன்னு. இப்போ நம்ம சொல்றோம், காலை மற்றும் பகல் நேரத்துக்குள்ள எங்கேயாவது நீங்க போகிறதா இருந்தா வெளியே போயிட்டு வந்துருங்க. ஏன்னா மாலை நேரங்கள்ல வெளியே போக முடியாத அளவுக்கு மழை தொடர்ந்து வந்து இனி வரும் நாட்கள்ல இருக்கும். சில நேரங்கள்ல விடாம இரவு முழுவதும் மழைக்கான வாய்ப்புகளும் இந்த ஜூலை இறுதியில எதிர்பார்க்கிறோம். நண்பர்களை, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.